அட என்னய்யா இது, இதுக்கு முன்னாடிதான் மும்பை ரெண்டு மேட்ச் தோத்துட்டாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு அநியாயத்துக்கு அவங்களோட சொந்த மண்ணுல போய் இப்படி ராஜஸ்தான் கிட்ட மோசமா தோத்து போயிட்டாங்களே. இப்படி வந்து மும்பையை பார்த்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு அவங்களோட நிலைமை வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னு நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் ஒரு டார்கெட் தான், இதெல்லாம் ராஜஸ்தான் ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கப்பா, இன்னைக்கு மேட்ச் வேகமாவே முடிய போகுதுன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஜெய்ஸ்வாலும் பட்லரும் பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா யசஸ்வி ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஓவர்ல மாப்பாக்காவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அவர் தான் அவுட் ஆனாரு, பட்லரும் சஞ்சு சாம்சனும் நல்லா விளையாடுவாங்கன்னு பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்லோவா நல்ல ஒரு இன்னிங்ஸை தாங்க வந்து ரெண்டு பேருமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனும் ஆகாஷ் மத்வாலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் அவுட் ஆனா என்ன, பட்லரும் ரியான் பர்கும் வந்து பார்ட்னர்ஷிப்பை போட்டு இந்த ஒரு மேட்சை வந்து முடிச்சிருவாங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி பட்லரும் அதே ஆகாஷ் மத்வாலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து ரியான் பர்கும் அஸ்வினும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, நீங்களாவது இந்த மேட்சை வந்து முடிங்கப்பா, எப்படியோ கடைசி வரைக்கும் இழுக்காம வேமா இந்த மேட்சை முடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துல அஸ்வின் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுத்துட்டு இருந்தாலும் அவரும் வந்து பாத்தீங்கன்னா அதே ஆகாஷ் மத்வாலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரியான் பர்க் இருந்து நீங்க யாரும் சரிப்பட்டு வர மாட்டீங்க, நானே நின்று இந்த மேட்சை வந்து முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு மனுஷன் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி எல்லாம் வந்து அடிச்சனால இந்த மேட்சை ராஜஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா பதினாறாவது ஓவர்ல மூணு பால் மிச்சம் இருக்கும்போது ரொம்ப அழகா ஆறு விக்கெட் வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தூரம் கூட மேட்சை கொண்டு போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ரொம்ப வேகமா வந்து மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கம்மியான ஸ்கோரை தான் வந்து மும்பை எடுத்தாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து இவ்வளவு தூரம் ராஜஸ்தான் வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்க கொடுத்த பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த அசத்தி மும்பையை அடிக்கவே விடாம நூத்தி இருபத்தஞ்சு ரன்னுக்கே சுருட்டுனாலதான் இந்த மேட்சை இந்த அளவுக்கு கான்பிடென்ட்டா அவங்களால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. அதே சமயத்துல மும்பை வந்து இந்த மேட்ச் வந்து தோத்தவனே எல்லாருமே மும்பையை பயங்கரமா வறுத்தெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது, போன ரெண்டு மேட்சாவது கொஞ்சம் டஃப் கொடுத்து கடைசி வரைக்கும் போய் எஸ்ஆர்எச் கூட எல்லாம் வந்து என்னதான் அவங்க பெரிய டார்கெட்டை கொடுத்தாலும் அதை வந்து கடைசி வரைக்கும் வந்து அடிக்க ட்ரை பண்ணீங்க. ஆனா இந்த மேட்ச்ல இவ்வளவு ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தீங்க. பேட்டிங்ல கொஞ்சமாவது அதிரடியா விளையாடுவீங்கன்னு பார்த்தா இவ்வளவு ஒரு லோ ஸ்கோரை வந்து அடிச்சிருக்கீங்க. இதே மாதிரி போனா இந்த தடவை மும்பை பிளே ஆஃப்க்கு போறது கஷ்டம் தான், இனிமேலாவது கொஞ்சம் நல்லா விளையாண்டு முதல் வெற்றியாவது வந்து பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி மும்பையை பொறுத்த வரைக்கும் வந்து திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா மும்பை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு ஸ்கோர் கம்மியா அடிச்சதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா மூணு முக்கியமான பேட்ஸ்மேன்ஸ் வந்து டக் அவுட் ஆயிட்டாங்க. எப்பயுமே ரோஹித் சர்மா இஷான் கிஷனோட பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருக்கும். ரோஹித் சர்மால இருந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து சொதப்புனாலதான் இந்த அளவுக்கு மேட்சை வந்து மும்பை இழக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆயிடுச்சு. பொறுத்து வந்து பார்க்கலாம். மும்பை வந்து இது வரைக்கும் மூன்று தோல்விகளை வந்து தழுவிட்டாங்க. இனிமேலாவது அடுத்து வரப்போற மேட்சஸ்ல வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.